ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே. இன்றைக்கி எங்கள் வீட்டில் Sunday Special என்ன செய்கிறோன்னு சொல்லிட்டு வாங்க போய் பார்க்கலாம். இன்றைக்கி சண்டேன்றதுனால சிக்கனும் மட்டனும் வாங்கியிருக்கோம். குக்கரில் மட்டனை வேக வச்சுக்கலாம். இப்போ நான் சிக்கன் செய்ய போகிறேன். அதுக்காக கடாயை வச்சுருக்கேன். கூட சாதமும் ரெடி பண்ண போகிறேன். அதுக்காக சாதத்துக்காக தண்ணி வச்சுருக்கேன். இப்போ கடாயில் வந்து சிக்கன் செய்கிறதுக்கு வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். சிக்கன் சிக்கன் குருமா மாதிரி வச்சுட்டு இன்றைக்கி வந்து மட்டன் சுக்கா தான் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது கருவேப்பிலை போட்டுக்கலாம், வெங்காயம் போட்டுக்கலாம். நல்லா பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயம் போட்டுக்கலாம். எப்போவுமே வந்து குழம்புக்கும் சரி கூட்டுக்கும் சரி வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கினா தான் ஃப்ரெண்ட்ஸ் அது ஒரு நல்ல டேஸ்ட் வரும். ப்ளஸ் வந்து க குழம்போட டெக்ஸ்சரும் நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் வந்து கொஞ்சம் ப்ரௌனிஷாக நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். இந்த தக்காளி வெங்காயம் ரெண்டும் நல்லா மேஷ் ஆகிற அளவுக்கு நல்லா வேக வைக்கணும். நல்லா வதக்கிட்டு இப்போ பார்த்திங்களா நல்லா வதங்கிடுச்சு. தேவையான அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். நான் இங்கே ஒரு ஒன்றரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதக்கிட்டு இப்போ வந்து மசாலாலாம் போட்டாச்சு. சாரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து மசாலா காமிக்கிறதுக்கு மறந்துட்டேன். இதில் நான் என்ன போட்டிருக்கேன்னா மஞ்சத்தூள், கரம் மசாலா, இந்த மிளகாத்தூள் வந்து நான் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி வச்ச மிளகாத்தூள், வீட்டு மிளகாத்தூள் இது. கூட நான் வந்து சீரகத்தூள், அதுக்கப்புறம் வந்து மிளகுத்தூளும் ஆட் பண்ணியிருக்கேன். நான் எப்போவுமே யூஸ்வலாக நான்வெஜ்ஜு செய்யும்போது மிளகுத்தூளும் சீரகத்தூளும் வந்து நான் வீட்டிலே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதை நான் கண்டிப்பாக ஆட் பண்ணுவேன். அந்த ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும். இப்போ நான் வந்து சிக்கன் வந்து தண்ணியில் மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் ஒரு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வந்து பாயில் பண்ணி வச்சு அதை வந்து இந்த மசாலா கூட வந்து நான் இப்போ மிக்ஸ் பண்ணிட்டேன். எப்போவுமே நான் இது மாதிரி பண்ணுவேன். இது மாதிரி பண்ணால் எனக்கு வந்து அந்த சிக்கனோட ரா ஸ்மெல்லாம் வராது. அதனால் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ மூடி வச்சுக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்கிட்டோம். இப்போது நல்லா ஓலை கொதிச்சிடுச்சு. அரிசி போட்டுக்கலாம் சாதம் வடிக்கிறதுக்கு.
இப்போ கொஞ்ச ஒரு டென் மினிட்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா, டென் மினிட்ஸ் கம்மி தான், குழம்பு நல்லா கொதித்து வருது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மசாலா, அந்த சிக்கன் எல்லாம் போட்டு அந்த கருவேப்பிலை வாசனையோடு சூப்பராக கொதிச்சிடுச்சு. நான் இன்றைக்கி வந்து தேங்காய் ஊற்றி தான் வந்து சிக்கன் குழம்பு செய்கிறேன். ஏன்னா மட்டன் சுக்கா பண்ணுறதுனால கொஞ்சம் தேங்காய் ஊற்றி பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அந்த மாதிரி யோசித்து நான் இப்போ அரைச்சி வச்ச தேங்காவையும் நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தூங்கி தூவிட்டு என்ன பண்ணுறதுன்னா, தேங்காய் ஊற்றின பிறகு ரொம்ப கொதிக்கக்கூடாது. தேவையான அளவுக்கு நம்ம சால்ட்டும் போட்டுக்கலாம். கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு ரெடி ஆகிடும். சாதமும் வடி வெந்துடுச்சு, வடிச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா குழம்பு பாருங்கள் சூப்பராக கொதித்து வந்துடுச்சு. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் குழம்பு இன்றைக்கி ரெடி ஆகிடுச்சி. ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ மட்டன் சுக்கா பண்ண போகிறேன். மட்டன் சுக்கா பண்ணுறதுக்காக கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி வெங்காயம் கருவேப்பிலை போட்டாச்சு. போட்டுட்டு நல்லா வதங்கிட்டுருக்கு. இந்த வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம மசாலா ஆட் பண்ணணும். ஏன்னா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினா தான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த நம்மளுக்கு அந்த ப்ரௌனிஷாக கலர் வரும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டுருக்கு. நான் இன்றைக்கி கொஞ்சம் மட்டன் தான் செய்ய போகிறேன். நல்லா பார்த்திங்கன்னா இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிட்ட பிறகு தக்காளி ஆட் பண்ணிவிட்டு இந்த வெங்காயம் தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா மேஷ் ஆகணும். நல்லா மேஷ் ஆகிற மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மிளகுத்தூள் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சீரகத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த சீரகத்தூளும் மிளகுத்தூளும் நான் வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணது, நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள். இது எல்லாத்தையும் நல்லா அந்த ரா ஸ்மெல் போகிற அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு வதக்கிட்டு இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆட் பண்ணிவிட்டு இந்த மசாலா கூட இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து அந்த ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் வேக வச்சுருக்கிற மட்டனை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் மூடி நல்லா கொதிக்க வைக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிச்சிடுச்சு. நான் வந்து இதை ட்ரையாக பண்ண போகிறேன். தேவையான அளவுக்கு நம்ம கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம். இதில் இருக்கிற தண்ணி எல்லாம் நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மட்டன் வந்து அந்த நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சி. நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா அந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிடுச்சி. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், மட்டன் சுக்கா ரெடி ஆகிடுச்சி. இன்றைக்கி சாப்பாடு mutton sukka and chicken gravy. Friends, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.